அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை வைகாசி விசாகம் அன்று முருகனுக்கு உகந்த இந்த மூன்று பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வையுங்கள், சகல செல்வங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வைகாசி விசாகம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தைப்பூசம், பங்குனி உத்திரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் அந்த கிருத்திகை நட்சத்திரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் இந்த வைகாசி விசாகம், அந்த விசாக நட்சத்திரத்தில் தான் முருகப்பெருமான் வந்து அவதரித்தார். அப்போ அந்த விசாக நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இது வந்து நாளைய தினம் வருகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்னாதான் வரும். ஆனால் இந்த வருடம் நம்மளுக்கு தனித்தனியாக வருகிறது. நாளைய தினம்தான் நம்மளுக்கு இந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இன்று மதியத்திற்கு பிறகு நம்மளுக்கு இந்த விசாக நட்சத்திரம் ஆரம்பித்தாலும் நாளை மாலை வரைக்கும் இருக்குது. அதனால நாளைய தினம்தான் விசாக நட்சத்திரம் முழுமையாக இருக்குது இல்லைங்களா? அப்போ நாம வழிபாடுகள் வந்து நாளைய தினம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நாளை மாலை செய்வதை விட காலையிலேயே நம்ம இந்த வழிபாட்டை செய்வது ரொம்ப சிறப்பு. ஏன்னா மாலை 4:40 நம்மளுக்கு இந்த விசாக நட்சத்திரம் நிறைவு பெறுகிறது. ஆனால் நாளைய தினம் வேலை நாட்கள் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு காலையில செய்வதற்கு வந்து வசதியா இருக்காது. மாலையில செய்யலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. அதற்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரத்துல முருகப்பெருமான் அவதரித்ததுனால முருகப்பெருமானை இந்த நாள்ல விரதம் இருந்து யார் ஒருவர் முறையாக முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வந்து சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் தான் நாளைய நாள். நம்மளுக்கு இது திங்கட்கிழமையோடு வரக்கூடிய காரணத்தினால கண்டிப்பா இந்த வைகாசி விசாகத்தன்று நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய தினம் முருகன் கோவிலுக்கு செவ்வரளி பூக்கள், செவ்வரளி மாலை இதெல்லாம் கட்டி நீங்க முருகப்பெருமானை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது ரொம்பவே நாள்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனை வந்து முற்றிலுமாக தீரும். இந்த வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா என்னென்ன நன்மைகள்லாம் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னா, நம்ம இப்போ நிறைய பேருக்கு வந்து திருமணம் வந்து தள்ளிட்டே போகும். திருமணம் வந்து கைகூடணும் அப்படின்னா விரதம் இருந்து முருகப்பெருமானை இந்த நாள்ல வழிபட்டீங்க அப்படின்னா திருமண தடை வந்து நீங்கும். குழந்தை பாக்கியத்திற்காக விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கணவன் மனைவியாக இருவரும் விரதம் இருந்து முருகனை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா குழந்தை செல்வம் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்க வேண்டும், சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருப்பினும் அதை வந்து முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா முருகப்பெருமான் அதை நிறைவேற்றுவார். நம்மளுடைய நியாயமான கோரிக்கையை கடவுள்கிட்ட முன் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும். இப்ப எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இந்த கம்பெனில நான் இந்த டிகிரி முடிச்சிருக்கிறேன், இந்த வேலை எனக்கு கிடைச்சா ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்கும், நான் நல்லா சம்பாரிச்சு லைஃப்ல செட்டில் ஆயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறது நியாயமானது. நான் வீட்லயே உட்கார்ந்துருப்பேன், உன்னை மட்டும் நான் வந்து இந்த நாள்ல வழிபாடு செஞ்சுட்டு வீட்லயே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு கையில ஒரு 10 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு நீங்க வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது நடக்காது. இதை தான் நான் சொல்றேன். ரொம்பவே நியாயமான கோரிக்கையா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அதை முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றுவார். அந்த நாள்ல நாம வாங்கக்கூடிய சிறப்பான ஒரு 3 விஷயங்களையும் 3 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் நான் சொல்ல போறேன். நாளைய தினம் முருகன் அவதரித்த நாள் அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து குளிர குளிர அபிஷேகம் செய்வது ரொம்ப பிடிக்கும். அதிலேயும் இந்த சந்தனம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள். இந்த சந்தனம் வந்து நாளைய தினம் கொஞ்சம் நல்ல சந்தனமாக வாங்கி வந்து நீங்க வீட்டுல வந்து வச்சுக்கோங்க. அதை வந்து பூஜை அறையில கொஞ்சமா சந்தனம், அந்த பன்னீர், ஜவ்வாது இருந்ததுன்னா அதை கூட கொஞ்சம் போட்டு நாம மிக்ஸ் பண்ணி அதை வந்து பூஜை அறையில வையுங்க. சுவாமி படங்களுக்கு நீங்க சந்தனம் குங்குமம் வைக்கிறீங்க அப்படின்னா இதையே நீங்க பயன்படுத்தி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. நான் எப்போதும் சொல்றேன், நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த துவரம் பருப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த ஒரு தானியமாகும். அது வந்து நீங்க உங்களுடைய வசதிக்கேற்ப 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோன்னு துவரம் பருப்பு வந்து நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு. நாம எப்பவுமே பழமொழியை நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை. அந்த அளவுக்கு இந்த சுக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து பணத்தை வசியப்படுத்தும் தன்மை கொண்டது, பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இதுவும் ஒரு 20 ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். நாளைய தினம் வைகாசி விசாகத்தன்று இந்த 3 பொருட்களை வாங்கி பூஜை அறையில வையுங்க.
இந்த சுக்கை வாங்கி நீங்க பூஜை அறையில வச்சிருங்க. இந்த சுக்கை வச்சு நாம ஒரு சில பரிகாரங்களையும் நாம செய்ய போறோம். அதற்காகவும் இந்த சுக்கை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். கண்டிப்பா நாளைய தினம் வைகாசி விசாகத்தன்று இந்த மூன்று பொருட்களை வாங்கி உங்க பூஜை அறையில வையுங்க. சந்தனம், துவரம் பருப்பு, சுக்கு, இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த பொருள். இந்த மூன்று பொருளையும் வாங்கி பூஜை அறையில வச்சு நீங்க வழிபாடு செய்யும் பொழுது இதற்கும் இதையும் வச்சு நீங்க அந்த வழிபாடுகளை வந்து செய்யுங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல சகல செல்வங்களும் நிறைந்து இருக்கும். முருகப்பெருமான் அவதரித்த நாள் அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானுக்கு பிடித்த இந்த பொருட்களை வாங்குவதன் மூலமாக முருகப்பெருமானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கட்டாயம் நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுறாதீங்க. அதே மாதிரி நாளைய தினம் நீங்க வழிபாடுகள் செய்யும் பொழுது குறிப்பிட்ட இந்த கலர்ல நீங்க ஆடைகள் உடுத்தி நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலும் முருகப்பெருமானினுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். முருகப்பெருமானுக்கு இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். இன்றளவும் பழனி, திருச்செந்தூருக்கெல்லாம் மாலை போட்டு நடந்து செல்பவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை நிற ஆடைகளை தான் அணிந்து அவங்க செல்வாங்க. அந்த அளவுக்கு இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஒரு பிடித்தது. நாளைய தினம் இந்த கிரீன் கலர், பச்சை கலர்ல ஆடைகள் அணிந்து நீங்க வந்து பூஜைகள் செய்யுங்க. நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளைய தினம் மிக மிக சக்தி வாய்ந்த நாள், முருகப்பெருமான் அவதரித்த நாள். நம்மளுடைய சாதாரண மனிதருடைய பிறந்த நாளையே நம்ம எவ்வளவு சிறப்பா நாம வந்து கொண்டாடுறோம். அப்ப முருகப்பெருமான் அவதரித்த நாள்ல நம்ம எவ்வாறெல்லாம் முருகப்பெருமானை சிறப்பான முறையில வழிபாடு செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்யுங்கள். நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகன் வந்து நம்ம வாழ்க்கையில நல்லது செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அதை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. கண்டிப்பா நாளைய தினம் வாய்ப்பு இருக்கிற அனைவருமே வழிபாடு செய்து முருகப்பெருமானினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.